எல்லாருக்கும் அனைவரும் வணக்கம். தீபம் யூடியூப் சேனல் ரசிகர்களுக்கு நமஸ்காரம். நான் சேலம் செந்தில் பேசுகிறேன். இப்போ நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னா சுருக்கமாக சொல்லிடுறேன். இந்த சிவன் கோயில் பெருமாள் கோயிலில் பூஜை பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் படிக்கக்கூடிய இடம். செங்கல்பட்டு மாவட்டம் கூனம்பட்டுற கிராமத்தில் அப்படிங்கிறது Sri.kamakshi veda சிவாகம வித்யாலயம் அப்படிங்கிறது பாடசாலை. ஆமாம், இவங்க வந்து செங்கல்பட்டு கோஷம் ரக்ஷனா ட்ரஸ்ட் அப்படிங்கிறவங்க நடத்துகிறாங்க. ஒவ்வொரு ப கோயிலில் பூஜை பண்ணுறவங்கெல்லாம் எப்படி படிக்கிறாங்க, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, என்னென்ன விஷயம் தெரிஞ்சுட்டு வராங்க அப்படின்னு சொல்கிறத நம்ம டாப்பிக்கு. இப்போ நம்ம உள்ளே போவோம். வித்யாலயத்துக்கு உள்ளே போனோம்னா பசங்க ரொட்டீனாக என்னென்ன செய்கிறாங்க, காத்தாலேருந்து நைட்டு படுக்கிற வரைக்கும் என்னென்ன பண்ணுறாங்கங்கிறத நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். சரிங்களா? வாங்க உள்ளே போகலாம். நன்றி.
தீபம் சேனல் பார்வையாளர்களுக்கு நமஸ்காரங்கள். ஓம் குருவேவ கதிர் குருமேவ பஜே குருநைவ சஹாஸ்மி நமோ குரவே ந குரோः பரமம் சிசுரஸ்மி குரோ பதிரஸ்தி குரௌ மம பாஹி குரோ. சத்குருப்யோ நமः. காமாதிகாமாம் கமலாசனஸ்தாம் காம்யப்ரதாம் கங்கணபூஷஹஸ்தாம் காஞ்சீநிவாசாம் கனகப்பிரபாசாம் காமாட்சி தேவீம் கலயாமி சித்தே. ஓம் ஸ்ரீ காமாட்சிம்பிகாயை நமஹ. எல்லாம் வல்ல உமாமகேஸ்வரனுடைய அனுகிரகத்துடனும் குருவருடனும் திருவருடனும் தமிழகத்திலே செங்கல்பட்டு மாவட்டத்திலே செங்கல்பட்டிலிருந்து திருக்கழுகுன்றம் செல்லும் வழியிலே தேனுபுரி பூனம்பட்டறை எனும் கிராமத்திலே கோசாலையோடு சேர்ந்த Sri Kamakshi veda சிவாகம வித்யாலயம் அமையப்பட்டிருக்கின்றது. நமது வித்யாலயத்திலே எண்பத்தி ஓரு சிவாச்சாரிய குழந்தைகள் ஆகமம், வேதம், சம்ஸ்கிருதம், தமிழ், ஜோதிடம், வைதீகம், ஸ்போக்கன் இங்கிலீஷ், ஸ்போக்கன் ஹிந்தி போன்ற எட்டு பாட சம்பந்த விஷயங்களை பயில்கின்றார்கள். இந்த வித்யாலயத்தை ஸ்ரீ காமாட்சி கோட்டி கைங்கரிய அறக்கட்டளை என்னும் அறக்கட்டளை நடத்தி வருகின்றது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல க்ஷேத்திரங்களிலிருந்து பல சிவாலயங்களில் பூஜை செய்கின்ற சிவாச்சாரிய பெருமக்கள் வழி வழியாக தனது பாரம்பரிய குலக்கல்வியை செய்ய வேண்டும் எனும் ஆத்மார்த்த எண்ணத்தோடு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல ஆலயங்களில் அடுத்த தலைமுறை நித்திய நைமித்திக காமிய பூஜை செய்வதற்காக தங்களுடைய குமாரர்களை பாடசாலையிலே சேர்த்து ஆறு ஆண்டுகள் பயில்வதற்காக இங்கே அனுப்பியுள்ளனர். அதன்படி நமது வித்யாலயத்திலே காமிகம், யோகஜம், சிந்தியம், காரணம், அஜிதம், தீப்தம், சூக்ஷ்மம், சஹஸ்ரம், அம்சுமான், சுப்ரபேதம், விஜயம், நிஸ்வாசம், சுவாயம்புவம், அனலம், வீரம், ரௌரவம், மகுடம், விமலம் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானால் அருளப்பட்ட சிவாகம பாடங்கள் சிறப்பு பாடம் இங்கே நடத்தப்படுகின்றது. பெரியோர்கள் கூறுவார்கள், சிவபெருமானின் மூச்சு வேதம், பேச்சு ஆகமம் என்று கூறுவார்கள். இறைவனின் மூச்சு காற்றாக இருப்பது நான்கு வேதங்கள். இறைவன் அம்பிகைக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் பல ரிஷிகளுக்கும் உபதேசம் செய்தது சிவாகமங்கள். அந்த சிவாகமங்களிலே கர்ஷனாதி பிரதிஷ்டாந்தம் பிரதிஷ்டாதி உற்சவாந்தம் என்று கூறும் வகையிலே ஒரு கிராமத்திலே நாம் ஆலயம் கட்ட வேண்டுமானால் அந்த ஆலயம் கட்டுவதற்கு உண்டான பூசோதனம் என்று கூறுவார்கள், பூ பரீட்சை என்று கூறுவார்கள். அந்த பூமி எவ்வாறு இருக்க வேண்டும் என்பது முதல் கொண்டு எவ்வாறு ஆலயத்தை அமைக்க வேண்டும், அந்த ஆலயத்தினுள்ளே எந்தெந்த இடத்தில் எந்தெந்த விக்கிரகங்களை ஸ்தாபனம் செய்ய வேண்டும், எவ்வாறு விமானங்கள், ராஜகோபுரங்கள், பிரகரங்கள், பிராகாரங்கள் அமைக்க வேண்டும், எவ்வாறு பஞ்சலோக விக்கிரகங்களை அங்கு ஸ்தாபனம் செய்ய வேண்டும், ஆலயம் முழுவதும் தயாராக இருக்கும் பொழுது எவ்வாறு யாகசாலை அமைத்து அதற்குரிய வேதிகைகள், குண்டங்கள் அமைத்து கலசங்களை ஸ்தாபித்து எந்த மந்திரங்களை கூறி எப்படி கும்பாபிஷேகத்தை செய்ய வேண்டும் என்று நமக்கு அழகாக தெளிவாக விளக்குவது சிவாகமங்கள். அந்த சிவாகமங்களிலே தான் ஆலயத்திலே தினமும் நடக்கக்கூடிய நித்திய பூஜைகள் என்று கூறுவார்கள். நைமித்திக பூஜைகள், காமிய பூஜைகள் என்று கூறும் வகையிலே உதாரணமாக பிரதோஷ வழிபாடு, அஷ்டமி வழிபாடு, ஆடிப்பூரம், நவராத்திரி, சிவராத்திரி, மகோத்சவங்கள் போன்ற அனைத்து விசேஷங்களையும் சிவாகம விதிப்படி எப்படி செய்ய வேண்டும் என்று பத்ததி நூல்கள் தெளிவாக நமக்கு விளக்குகின்றன. அந்த பத்ததிகளிலே கூறப்பட்டுள்ள விஷயங்களையும் பிரயோகங்களையும் நாம் இங்கே போதிக்கின்றோம். இது சிவாகமத்தினுடைய பகுதியாகும். யஜுர்வேதத்திலே சந்தியாவந்தனம் முதல் கொண்டு பலவிதமான உபனிஷதங்கள், மகன்யாசம், ஸ்ரீருத்ரம், சமகம், உதக சமர்த்தி, மந்திர பிரஷ்னங்கள் போன்ற சிவாலயங்களுக்கும் கிரகங்களுக்கும் தேவையான மந்திர பகுதிகள் இங்கே போதிக்கப்படுகிறது. சம்ஸ்கிருத பாகத்திலே சம்ஸ்கிருத பாரதி என்று இருக்கக்கூடிய பாடத்திட்டங்களை கொண்டு சம்ஸ்கிருத பாடம் போதிக்கப்படுகிறது. தமிழ் பகுதியிலே பஞ்சபுராணங்கள், திருப்புகழ், அபிராமி அந்தாதி மற்றும் சமய களஞ்சியம் என்று கூறக்கூடிய இந்து சமயத்தை பற்றிய ஆயிரம் கேள்வி பதில்கள் இங்கே நாம் பாடமாக நடத்துகின்றோம். அது தவிர ஆங்கிலத்தில் பேசக்கூடிய பயிற்சியும் ஹிந்தியிலே பேசக்கூடிய பயிற்சியும் நமது வித்யாலயத்திலே அளிக்கப்படுகிறது. அடுத்த தலைமுறைக்கு நம்முடைய வேத சிவாகமங்களை கொண்டு செல்ல வேண்டும். மேன்மேலும் அனைத்து மந்திரங்களும் அனைத்து குலக்கல்வியும் வளர வேண்டும் எனும் நோக்கத்தோடு பல தார்மீகவான்களுடைய ஒத்துழைப்போடு ஸ்ரீ காமாட்சி கோடி கைங்கரி அறக்கட்டளையும் செங்கல்பட்டு கோ சம்ரக்ஷணா ட்ரஸ்ட் என்று சொல்லக்கூடிய அறக்கட்டளையும் சேர்ந்து இந்த பாடசாலையை நடத்தி வருகின்றது. நமது வித்யாலயத்திலே ஏதேனும் இல்லங்களிலே செய்யக்கூடிய விசேஷ தினங்களிலும் அல்லது பிறந்த நாள், திருமண நாள் போன்ற தினங்களிலே குழந்தைகளுக்கு சமாராதனை செய்ய வேண்டுமானால் அந்த ஏற்பாடுகளும் நிர்வாகம் செய்து கொண்டிருக்கின்றது. உதாரணமாக நமது இல்லத்திலே நமது குழந்தைக்கு பிறந்த நாள் என்றால் அதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னதாக இப்பொழுது கீழே இருக்கக்கூடிய செல் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு தங்களுடைய பெயரை பதிவு செய்தால் நீங்கள் கூறும் தினத்தன்று இந்த எண்பத்தி ஓரு குழந்தைகளுக்கும் படை பாயசத்தோடு சேர்ந்து சிறப்பான சமாராதனை அன்னதானம் செய்யப்பட்டு தங்களுடைய குடும்ப க்ஷேமத்திற்காக அன்று முழுவதும் நடைபெறும் பிரார்த்தனை செய்யப்பட்டது. தினமும் காலை கோபூஜை செய்யப்படுகிறது. அந்த கோபூஜையை அன்று யார் சமாராதனை செய்கிறார்களோ பிரார்த்தனை செய்ய மாலையில் பத்தாயிரம் முறை மூலமந்திர ஜெபம் செய்யும் அவர்களுக்காக பிரார்த்திக்கப்படுகிறது. அதே போல் ஒவ்வொரு பௌர்ணமியும் ஸ்ரீ காமாட்சி தேவி சமாராதனை செய்யக்கூடிய அன்பர்களுக்காக ஆயுஷ் ஹோமம் சேவிக்கப்பட்டு விபூதி ரக்ஷாபிரசாதங்களை இங்கிருந்து அனுப்புகின்றோம். இதை காணும் நண்பர்கள் அவசியம் ஒரு முறையாவது செங்கல்பட்டு அருகாமையிலே திருக்கழுகுன்றம் செல்லும் சாலையிலே மேலேரிப்பாக்கம் எனும் கிராமத்தின் வலதுபுறத்திலே தேனுபுரி பூனம்பட்டறை எனும் கிராமத்திலே Sri.kamakshi veda சிவாகம வித்யாலயத்திற்கு வருகை தந்து கோசாலையோடு சேர்ந்த வேத சிவாகம பாடசாலையை கண்டுகளித்து ஸ்ரீ காமாட்சி தேவியுடைய அனுகிரகத்தை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தர்மோ ரக்ஷதி ரக்ஷிதா பரோபகாரார்த்தம் இதம் சரீரம். நன்றி. ஒரு பாடசாலையானது எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை அனைவருக்கும் தெரியப்படுத்த வேண்டும் எனும் அன்பான நோக்கத்தோடு தீபம் சேனல் எனும் யூடியூப் சேனலானது மிக அழகான முறையிலே இன்று காலை முதல் ஒரு நாள் முழுவதும் நமது நேரங்களுக்காக செலவு செய்து அனைத்து விஷயங்களிலும் தங்களை இருக்கிறதிலிருந்தே பார்க்க வைத்துள்ளார்கள். இது போன்று நமது இந்து சமயத்தை சார்ந்த பல தர்ம விஷயங்களை முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய அனைத்து விஷயங்களையும் ஒவ்வொன்றாக மிக அழகாக நமக்கு விளக்கி வருகின்றார்கள். இந்த தீபம் சேனலுக்கு நமது வித்தியாசத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து பார்வையாளர்களும் இது போன்று நமது சனாதனத்தை வளர்க்கக்கூடிய தீபம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து வாடிக்கையாளராக அனைவரும் வர வேண்டும். அனைத்து சுப நிகழ்ச்சிகளையும் பல தர்ம விஷயங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.